வணக்கம் நண்பர்களே, TNPSC five minutes easy, இது உங்கள் தேர்வு துணை. Group two one two A எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. இப்போது வந்து யூனிட் ஃபோர் தான் போயிட்டுருக்கு. யூனிட் ஃபோரில் இன்றைக்கி நான் என்ன படிக்க சொல்லியிருந்தேன்னா, எயித்து லெவன்த்து டுவெல்த்துலேருந்து இந்தியாவின் இந்தியாவில் கூட்டாட்சி, அரசாங்கத்தின் வகைப்பாடு, நீதித்துறை, இந்த மூணு லெசனையும் படிக்க சொல்லியிருந்தேன். அதுக்கான கொஷின் பிடிஎஃப்பை நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன், பார்த்து டெஸ்ட் எழுதுங்க. நாளைக்கு என்ன படிக்கிறீங்க அப்படின்னா, டியூஸ்டே தேர்தல், நீதித்துறை, சட்டத்தின் ஆட்சி, இந்த டாப்பிக்லேருந்து டுவெல்த்து பாலிட்டி இந்திய நீதித்துறை, லெவன்த்து பாலிட்டி தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், நைன்த்து தேர்தல் அர அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், இந்த மூணு லெசனையும் படிச்சுக்கோங்க. நாளைக்கு இதுக்கான கொஷின் பிடிஎஃப்பை நான் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் வந்து நம்ம வீடியோவில் வந்து நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் நிறையா போட்டிருக்கோம். அதாவது ஆர்டிகல்ஸ் ஒன் டு ஹண்ட்ரட் வரைக்கும் எல்லாமே ஷார்ட்ஸாகவே போட்டிருக்கோம். அது ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஸ்வைப் பண்ணி பாருங்கள். பார்க்குறப்பே நமக்கு கொஞ்சம் மெமரி ஆகும். ஸோ அதில் டவுட் இருந்தாலும் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.